Balamurugan Real Estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 25 சென்ட் ஒன்று புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் TO தாராபுரம் பைபாஸில் இருந்து வந்தோம்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பல்லடம் TO தாராபுரம் bypass குண்டடத்துலேருந்து வந்தோம்னா ஒரு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. குண்டடத்துக்கு பக்கத்துலேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து வந்தோம்னா எரகாம்பட்டிங்கிற ஒரு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வில்லேஜுங்க, வியூ ஆஃபீஸு, ஸ்கூலு, பேங்கு எல்லாமே பக்கத்தில் வந்துருங்க. பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமியாக வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. டைமண்ட் பென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப lowprice தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 25 சென்ட் மொத்தமாக இருக்குங்க. 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி ஒரு ஏக்கராக வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க, நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் சூப்பரான இடங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்க.